வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாங்ஸில் கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜில் ஜில் ஜார்ஜெட். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது ரெண்டாவது பார்சல் வந்திருக்கு. துணி வந்து வாங்கினவங்களுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இது பாருங்க, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்மா, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற ஜார்ஜெட்டு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. இந்த க்ளோஸ்அப்பில் காட்டுமா, இந்த பாருங்கள், தெரியாது. நல்லா திக்காக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் யார் வேணாலும் கட்டலாம், நல்லாயிருக்கும். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஃப்ராக் தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாக நல்லா ஜில்லுன்னு இருக்கும். கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். ரெண்டாக எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், எயிட்டி ருபீஸ், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. நம்ம நேற்று அந்த டீச்சர்ஸ் காட்டன் போட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, அது ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இன்னொரு ரெண்டு பார்சல் ஆர்டர் கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட் வீக்கில் வந்துச்சுன்னா வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், ஒரே டிசைனில் எத்தனை கலர் வருது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலர்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்மா. இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூ கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு வரும். பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துருங்க. கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் அப்படியே சும்மா சாஃப்ட் பஞ்சு மாதிரி இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கம்மா. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் மூணு நாலு அப்படி எடுத்துங்க. சம்மர் இனி வர வெயில் காலத்துக்கு இதெல்லாம் இந்த மாதிரி சாரி தான் நீங்கள் வந்து வேர் பண்ண முடியும். நல்லாயிருக்கும், சில்லு புல்லுன்னு குத்தாது, அரிக்காது, அறுக்காது, எதுவுமே செய்யாது, ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பர் கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல் டிசைன்ஸ். இதில் வர்ற டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரு பிராண்டட் மில் ஐட்டம், அதனால தான் உங்களுக்கு டிசைன்ஸ் இந்த மாதிரி போடுறாங்க. இது நம்ம ஊர் designs, full and full South Indian pattern. நம்ம இந்த லட்சுமிபதி, சீமோர் அதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் பேட்டர்ன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஊர் சைடு உள்ள டிசைன்ஸ் தான், சவுத் இந்தியன் பேட்டர்ன் தான் இது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர் கேட்குறீங்க, சப்போஸ் இந்த கலர் இல்லைக்கா, சோல்ட் ஆயிடுச்சுக்கா, வேறு கலர் பாருங்கக்கானா அடுத்த ஆப்ஷன் கொடுங்க, வேறு கலர் பாருங்கள். ஒரு சில சகோதரிகள் இல்லை பை நாலு பீஸ் போடுறாங்க, இதில் ஒரு பீஸ் இல்லைன்னா இல்லை மூணு நாளையுமே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒன்று இல்லைன்னா அடுத்தது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் தான், ஒன்னோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். இந்த இந்த மாதிரி சாரீலாம் ஃப்ராக் தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அம்பர்லா ஃப்ராக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸு, கலர்ஸு, ஃப்ளோரல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸுமா. பாருங்க, எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன் ஜில் ஜில் ஜார்ஜெட். ஜில் ஜில் ஜார்ஜெட்டு இனி அடுத்து எப்போ கிடைக்குன்னு சொல்ல முடியாது. இது ஏற்கனவே வாங்கினது, ஒரு பார்சல் ஸ்டாக் இருந்துச்சு, அதை போடுறேன். எல்லாமே ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவல் டிசைன்ஸ்மா. இது பாருங்க, எல்லாமே நியூ நியூ டிசைன்ஸ் தான். பாருங்க பாருங்க, அற்புதமாக இருக்கு பாருங்க. பாருங்க, அதுல இது ஒரு டிசைன், இது ஒரு கலரு, அதே கேட்லாக் தான். நாங்க அதுல இது ஒரு கலரு. துணி அவ்வளோ அப்படியே சும்மா பஞ்சு மாதிரி இருக்குமா, உடம்புல இருக்கிறதே தெரியாது. லைட் வெயிட்டாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா. பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமான கலர்ஸு, அற்புதமான டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸு. உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாயில கிடைக்குது. ஷிப்பிங்கோட சேர்த்து வெறும் முந்நூறுரூவா தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. ஷிப்பிங்கோட சேர்த்தே முந்நூறுரூவா தான். இப்போ பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவல் டிசைன்ஸ். இந்த டிசைன்லாம் பாருங்க, கிடைக்காது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. வேற லெவல் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஜில் ஜில் ஜார்ஜெட். ஜில் ஜில் ஜார்ஜெட்ல ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. இது எல்லாமே டோட்டலி ஜாயின் சாரி. இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னாக்கா ஃபைவ் எயிட்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் வருது. நீங்கள் வந்து கடையில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரி வாங்கிடலாம். நீங்கள் ஒரு சாரி கூட நீங்கள் பர்டிகுலர் டிசைன்ஸ் கிடைக்காது. இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். வந்த ஒரு பார்சல் எல்லாத்தையுமே காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா. சூப்பர் கலெக்ஷன்மா. நீங்கள் நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். ஜில் ஜில் ஜார்ஜெட். கடைக்கு வர்ற சகோதரிகளே அப்படி தான் கேட்குறாங்க, பாய் நீங்கள் நேற்று போட்டிங்களே ஜில் ஜில் ஜார்ஜெட், அது எடுங்க பாயின்றாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது குவாலிட்டி.
பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, அற்புதமாக இருக்குமா. பாருங்கள், வேணுங்கிற சகோதரர்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, அப்படி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான டிசைன், யூனிக்கான டிசைன். எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி டிசைன்ஸு. ஒன்லி ஜாயின் சாரியில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸு. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டரை போடுங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. பாருங்கள், அட்டகாசமான கலர்ஸு, அட்டகாசமான டிசைன்ஸு. பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரு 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 டிசைன் ஒரு ஒரு மாதிரி. உங்களுக்கு கலர்ஸ் வேரியேஷன் ஒரே மாதிரி வந்தால் கூட டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸு. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். மெட்டீரியலுக்காக வேண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் மெட்டீரியல் இது. பாருங்கள், எடுத்து போடையிலே தெரியும். இந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு கீழே போடையிலே உங்களுக்கு மெட்டீரியலோட இது தெரியும், லுக்கு தெரியும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள், ஒரு சாரிக்கு தேர்ட்டி ருபீஸ் தான் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றோம். இப்போ பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க டிசைன்ஸு. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க, இதெல்லாம் பிரிச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஆளே இருபது சேலை முப்பது சேலை எடுப்பீங்க, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது. இதை பிரித்தோம்னாக்க உங்களுக்கு எல்லா சாரியும் காட்ட முடியாது. நம்ம வந்து சும்மா பத்து சேலை அஞ்சு சேலை காமிச்சிட்டு போகிறதில்ல. நம்ம வந்து குறைஞ்சது ஒரு பார்சல் வருதுன்னா நூறு சேலை நூற்றி இருபது சேலை எவ்வளோ இருக்குதோ அப்படியே காமிச்சிடுறோம் நம்ம சகோதரிகளுக்கு. பிடிச்சவங்க எடுக்கிறாங்க, பிடிக்காதவங்க நல்லா ரசிக்கிறாங்க பார்த்து. அதனால பிரச்சனை இல்லை. அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காட்டுறது சாரீஸ் பாருங்க அப்படின்னு, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன். மெட்டீரியல் ரொம்ப அருமையான மெட்டீரியல். பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா.
இது பாருங்கள், எல்லோவில் டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், இது அதோட அற்புதமாக இருக்குமா, டிசைன் வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் பாருங்கள். அன்னன்னைக்கு என்ன கலெக்ஷன் வருதோ அப்படி அப்படியே வீடியோ போட்டுருவோம்மா. நியூ நியூ கலெக்ஷன் தான் எல்லாமே. நான் சொல்ல மறந்துட்டேன், இதில் ப்ளவுஸ் வருது உங்களுக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்குற மில் ஐட்டத்தில் எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாது, ப்ளவுஸ் பல்லு வராது. உங்களுக்கு சாரீ வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். உங்களுக்கு இதில் வந்து எதுலேயுமே ப்ளவுஸ் இல்லை. ஒரு சில மில்லில் தான் ப்ளவுஸ் போடுவாங்க, ஒரு சில மில்லில் வந்து ப்ளவுஸ் போட மாட்டாங்க. இது வந்து நல்லா branded item, quality heavy quality. அதனால் இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் வராது. அதனால் ப்ளவுஸ் இல்லை பேன்னு சொல்லி தயவுசெய்து கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, ப்ளவுஸ் வராது எதுலேயுமே. அதனால் தெளிவாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வேறு வேறு லெவல், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் பேட்டர்னில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ஆஃப் ஒயிட்டுமா. இந்த ஆஃப் ஒயிட்டில் லைட்டாக ஸ்டைன் வரும் ஒரு சில சாரியில், அது வாஷ் பண்ணால் போயிடும். ஒரு சில சாரியில் தான் இந்த ஆஃப் ஒயிட்டில் ஸ்டைன் வருது. இதை பாருங்கள், இது வேறு கலர், அது வேறு கலர். மொத்தம் ஒரு நாலு கலர் இருக்குது ஒயிட்டில். இது ஒயிட்டு கிடையாது, வீடியோவில் எப்படி தெரியுது தெரியல. இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட்டு. பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா, அற்புதமாக இருக்குமா. இதுதான் ஒயிட்டு. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. கலெக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம கலெக்ஷன் எப்பயுமே. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்க, அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லா கலருமே எல்லா டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம போன டைம் இந்த ஜில் ஜில் ஜார்ஜெட் வீடியோ போட்டோம், அதில் எதுவுமே இந்த டிசைன் போடலை. அந்த பார்சலில் வந்த டிசைன் எல்லாமே வேறு, இந்த பார்சலில் வந்திருக்க டிசைன்ஸ் எல்லாமே வேறு. ஒரு ஒரு பார்சலுக்கு ஒரு ஒரு மாதிரி டிசைன்ஸ் போடுறாங்க. இனி இதோட அவ்வளோதான் இந்த ஐட்டம். இனி அடுத்து எப்போ வருதோ வர்றப்போ தான் கிடைக்கும். அதனால் வேணுங்கிற சகோதரிகள் இப்போ இருக்கும்போதே வாங்கி வச்சுக்கோங்க. இனி அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல்லேருந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிரும். சம்மர் ஸ்டார்ட் ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ, அந்த teachers cotton saree, mulmul cotton saree, அந்த மாதிரி சாரீ வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி யூஸுக்கு டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, எல்லாமே டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல் டிசைன்ஸுமா. நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுமா இந்த மாதிரி டிசைன்ஸு. அற்புதமான டிசைன்ஸுமா. பாருங்க, அட்டகாசமான டிசைன்ஸுமா, யூனிக்கான டிசைன்ஸுமா. இங்கே பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்மா. பாருங்க, இங்க பாருங்க, பாட்டில் கிரீன் எப்படி இருக்கு பாருங்க டிசைன். சும்மா வேற லெவலில் இருக்குங்களா? இதுல இன்னொரு கலர் இருக்கு. இங்க பாருங்க, ப்ளூ. பாருங்க பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு இவ்வளோ நேரம் பார்த்தது அவ்வளோதான் கலெக்ஷன். இவ்வளோ நேரம் பார்த்தது ஜில் ஜில் ஜார்ஜெட். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா சில்னஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும்.